கரிகால் பாண்டியன் திருவள்ளிபுத்தூரில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக களத்தில் இறங்கி போட்டியிடுகிறான் உழவர் குடியே உன்னுடைய சின்னம் விவசாயி வேளாளர் குடியே உன்னுடைய சின்னம் அந்த சின்னமும் உன் எண்ணத்தில் இருக்கக்கூடாது உன் எண்ணமும் சின்னமும் விவசாயி விவசாயி வேளாளன் வேளாளன் என்பதை நீ கவனத்தில் வைத்துக்கொண்டு இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்த வேண்டும் பல அறிஞர் பெருமக்களை களத்துல நிறுத்துகிறீ ஒண்ணும் அணிக முடியாது நீ நான் சொன்னேன்ல நானும் தூங்குறது இல்ல எவனையும் தூங்க விடுறது அல்ல தூங்க விடுறது இல்ல இவ ஈவரு இந்த மாஞ்சோலை தைல தோட்ட போராளிகள் இத்தனை பேர் உயிர் கொடுத்துருக்கான் ஆனா யாரு இந்த சாவுக்கு காரணமோ அவரோட போய் ரெண்டு ஒரு சீட்டுக்கு நின்னதுனால ஒரு நீதியும் இல்லை ஒண்ணும் இல்லை இன்னைக்கு இவள போராடி மாஞ்சோலை தோட்டத்திலேயே நம் மக்கள் வாழ முடியாது வெளியேற்றப்பட சூழல் வெளியேற்றப்படக்கூடிய சூழல் ஒரு வாய்ப்பு கேட்கணும் அது இல்லை